அப்படி பெர்ஃபெக்டாக நம்ம சொல்லுவோம், மற்றவங்க மாதிரி கிடையாது. நம்ம ஷாப் வச்சுருக்கோம், நம்ம சொன்ன வார்த்தையே கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் நம்மளை தேடி தேடி வருவாங்க. இந்த ரேட் எங்கேயுமே கிடைக்காது. ரொம்ப குவாலிட்டி மெட்டீரியல். உங்களுக்கு ஒன் இயர் சூப்பராக நான் வாரண்டி கொடுக்குறேன். நானே தான் உங்களுக்கு வாரண்டி. எல்லாமே இன்டகிரேட்டட் அப்படின்னா உங்களுக்கு அதில் ஆல்ரெடி அதில் ப்ரோக்ராம் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மோடில் வச்சீங்கன்னா எவ்வளோ தூரம் அதனுடைய எனர்ஜி ஆகும், அது எப்படி சார்ஜ் ஏறும், எப்படி டிஸ்சார்ஜ் பண்ணிக்கும். ஸோ மார்க்கெட்டில் பாருங்கள், இதை தான் பாருங்கள் ஃபிஃப்டி வாட்ஸ் அப்படிங்கிறாங்க, இதை ஹண்ட்ரட் வாட்ஸ்ங்கிறாங்க, அதை வந்து பாருங்கள் நூற்றி ஐம்பது வாட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி தவறு. நான் செல்லர், நீங்கள் பையர். ஸோ ரெண்டு பேருக்கு இன்பிட்வீன்ல யாருமே கிடையாது. நீங்கள் சிஓடி கேட்குறீங்க, சிஓடி அப்படி நம்ம பண்ணும்போது இடையில இன்பிட்வீன்ல ரெண்டு பேர் வர்றாங்க, உங்களையும் என்னையும் இணைப்பதற்கு. ஸோ இவர் ஒரு பத்து பர்சன்டேஜ் கேட்குறாரு, அவர் ஒரு பத்து பர்சன்டேஜ் கேட்குறாரு. ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராடக்டோட காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அது உங்கள்கிட்ட வாங்கி தான் நாங்கள் தரணும். ஸோ அதனால அதில் எனக்கு ஈடுபாடு இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சோலார் ஸ்ட்ரீட் லைட், ஒரு ஆட்டோமேட்டிக் சோலார் ஸ்ட்ரீட் லைட் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதில் இன்னும் கொஞ்சம் புரிந்து கொள்ளும் தன்மை இல்லாமல் இருக்கிறாங்க, ரியாலிட்டி என்ன புரிந்து கொள்ளாமல் இருக்காங்க. அதாவது எப்படின்னா நண்பர்களே, இதில் பாருங்க, இதை நம்ம டுவெண்ட்டி வாட்ஸ் அப்படிங்கிறோம். இதில் பாருங்க, இதில் ரெண்டு விண்டோ இருக்குது, இதை ஃபார்ட்டி வாட்ஸ் அப்படிங்கிறோம். அதுக்கு அடுத்து பாருங்க, அதில் எல்இடி விண்டோஸ் வந்து பாருங்க, உங்களுக்கு மூணு லேயர் இருக்கு, அதை சிக்ஸ்டி வாட்ஸ் அப்படிங்கிறோம். So twenty forty sixty. So மார்க்கெட்டில் பாருங்க, இதை தான் பாருங்க ஃபிஃப்டி வாட்ஸ் அப்படிங்கிறாங்க, இதை ஹண்ட்ரட் வாட்ஸ்ங்கிறாங்க, அதை வந்து பாருங்க நூற்றி ஐம்பது வாட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலி தவறு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நூறு வாட்ஸ், நூற்றம்பது வாட்ஸ், அந்த ஐம்பது வாட்ஸ் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேனலோட சைஸ் பெருசாக இருக்கணும், உள்ள பில்டின் பேட்டரியோட சைஸ் கெப்பாசிட்டி பாருங்க, ஆம்பியர் ரேட்டு கூட இருக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் அது உண்மையிலேயே ஒரு நூறு வாட்ஸா, நூற்றம்பது வாட்ஸா, ஐம்பது வாட்ஸா அப்படிங்கிறது. ஸோ அது இல்லாமல் இவங்களா அப்படி ஒன்றுனா பேசுகிறாங்க. அதை பார்த்து நிறைய பேர் கஸ்டமர் என்கிட்ட கேட்குற கேள்வி எப்படி பார்த்தீங்கன்னா, சார் நூறு இல்லையா, நூற்றம்பது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, அது தவறு. இப்போ நீங்கள் வீட்டிலே பாருங்களேன், ஒரு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டியூப் லைட் பாருங்க டுவெண்ட்டி வாட்ஸ். அதைத்தான் நான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன், இது டுவெண்ட்டி வாட்ஸ். இதில் ரெண்டு லேயர் ஃபார்ட்டி வாட்ஸ், அதில் மூணு லேயர் வந்து சிக்ஸ்டி வாட்ஸ். எலக்ட்ரிசிட்டி தேவையில்லை, ரிமோட் கொடுத்துட்றாங்க. ஸோ இன்ஸ்டால் பண்ணும்போது மட்டும் நீங்கள் ஃபர்ஸ்ட் டே இல்லை செகண்ட் டே இல்லை தேர்ட் டே பாருங்கள், அதில் ரிமோட் இருக்கிறதுனால நீங்கள் ஒரு பழகிக்கலாம். அதாவது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வைக்கணுமா, ஃபோர் ஹவர்ஸ் வைக்கணுமா, சிக்ஸ் ஹவர்ஸ் இந்த லைட்டை கொண்டு போகணுமா அப்படிங்கிறது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள், எல்லாமே இன்டகிரேட்டட் அப்படின்னா உங்களுக்கு அதில் ஆல்ரெடி அதில் ப்ரோக்ராம் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மோடில் வச்சீங்கன்னா எவ்வளோ தூரம் அதனுடைய எனர்ஜி ஆகும், அது எப்படி சார்ஜ் ஏறும், எப்படி டிஸ்சார்ஜ் பண்ணிக்கும். நீங்கள் ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் செலக்ட் பண்ணால் அதுக்கு ரிமைனிங் ஹவர்ஸ் பாருங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக மோடுக்கு போயிடும். டிம் மோடு போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த லைட்டினுடைய சரௌண்டிங் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட்டுக்கு பாருங்கள் ரேடியஸில் அப்படியே உங்களுக்கு மோஷன் சென்சார் டிடெக்ட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அது பிரைட்டுக்கு வரும். எகைன் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறம் அது பாருங்க மறுபடியும் டிம் மோடுக்கு போகும். ஸோ இப்படி இதனுடைய இன்டராக்ஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ எனர்ஜி இருக்கோ அது வரைக்கும் உங்களுக்கு டியூரபிலிட்டி கிடைக்கும். அதுக்கப்புறம் பாருங்க ஆஃப் ஆயிரும். ஸோ மார்னிங் சன்ஷைன் வந்தோடனே ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு சார்ஜிங் மோடுக்கு போயிடும். இவ்வளோ தூரம் எலக்ட்ரிசிட்டியை உங்கள் வீட்லேயோ, உங்களுடைய கோயிலையோ, உங்களுடைய ஆஃபீஸ்லேயோ, உங்களுடைய சர்ச்லேயோ, உங்களுடைய மாஸ்க்லேயோ நீங்கள் எங்கெங்கெல்லாம் இதை யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எலக்ட்ரிசிட்டியை ரெடியூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க ஓப்பன் பிளேஸ்ல தான் இருக்கணும். ஏன்னா இது water proof, weather proof. So அதனால பாருங்க, நீங்க ஒரு வீடு வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு இருக்குது, ஒரு இண்டிவிஜுவல் காம்பவுண்ட் உள்ள ஒரு வீடு இருக்குன்னா நாலு போர்ஷன்லையும், அதாவது நாலு கார்னர்லையும் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டுவெண்ட்டி வாட்ஸா, ஒரு ஃபார்ட்டி வாட்ஸா, ஒரு சிக்ஸ்டி வாட்ஸா அப்படி சூப்பராக நீங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பாருங்க நாலு லைட். ஸோ நாலு லைட்டும் பாருங்க, அதுவே உங்களுக்கு six forty five seven o'clock on ஆகுது. அதுவே ஃபுல் பிரைட்ல இருக்கும். அதுவே நீங்கள் தூங்க போகும்போது அதுவே பாருங்க டிம்மில் இருக்கும். அதுவே மோஷன் சென்சாராக வேலை செய்யுது. அதுவே மார்னிங் வந்து ஆஃப் ஆயிடுது. அதுவே சார்ஜ் ஏறிக்குது. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, வீட்டில் இல்லாட்டாலும் சரி, நீங்கள் சுவிட்சை போடணுங்கிற தேவையில்லை. இன்னொரு மேன் பவர் நீங்கள் வீட்டில் இல்லாத காலகட்டத்தில் இன்னொரு மேன் பவர் அடிஷனலாக ஒருத்தரை வந்து நம்ம ஏற்பாடு பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ணணும், ஆஃப் பண்ணணும், அந்த செட்டப்பும் இல்லை. உங்களுக்கு எவ்வளோ தூரம் எலக்ட்ரிசிட்டியை நம்ம ரெடியூஸ் பண்ணுறோமோ பாருங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸுங்கும் போது நாலு போர்ஷன்லையும் நாலு இதே மாதிரி சோலார் ஸ்ட்ரீட் லைட்டை நீங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி கண்டிப்பான முறையில் ஒரு ஒன் தேர்ட் கண்டிப்பான முறையில் ரெடியூஸ் ஆகும். ஏன்னா இப்போ எல்லாமே எலக்ட்ரிசிட்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டே பை டே இன்க்ரீஸ் பண்ணிட்டு வர்றாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி இந்த மாதிரி ஸ்ட்ரீட் லைட்டுகளை யூஸ் பண்ணும்போது நீங்கள் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் வீட்டில், உங்களுடைய தோட்டத்தில், உங்களுடைய சர்ச்சு, உங்களுடைய ஆஃபீஸு, கோயில், மசூதி, இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் இருக்குதோ, எந்தெந்த இடத்துலலாம் வந்து ஒரு லைட் தேவைப்படுது ஒரு பர்டிகுலர் டைமுக்கு, உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் ஒரு மேன் பவர் இல்லாமல் நம்ம சூப்பராக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் தான், ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, இதில் யூஸ் பண்ணக்கூடிய பேட்டரி பாருங்க. உங்களுக்கு லித்தியம் அயன் பேட்டரிங்கும் போது உங்களுக்கு மினிமம் ஒரு செவன் இயர்ஸ் இதனுடைய டியூரபிலிட்டி இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, இதை அப்படியே நீங்கள் பேட்டரி மட்டும் ரீப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா அனதர் உங்களுக்கு ஒரு செவன் இயர்ஸ் வரும். ஸோ உங்களுக்கு சிங்கிள் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு உங்களுடைய பட்ஜெட்டுக்குள்ள இருக்குது. ஸோ ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ, ஸோ நண்பர்களே பாருங்க, மற்றவங்க மாதிரி நம்ம இல்லை, நம்ம பாருங்க கரெக்டாக சொல்லுவோம். டுவெண்ட்டி வாட்ஸ்னா டுவெண்ட்டி வாட்ஸ், ஃபார்ட்டி வாட்ஸ்னா ஃபார்ட்டி வாட்ஸ், சிக்ஸ்டி வாட்ஸ்னா சிக்ஸ்டி வாட்ஸ், அப்படி பெர்ஃபெக்டாக நம்ம சொல்லுவோம். மற்றவங்க மாதிரி கிடையாது. நம்ம ஷாப் வச்சிருக்கோம், நம்ம சொன்ன வார்த்தையே கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் நம்மளை தேடி தேடி வருவாங்க. இது ரிலேட்டடாக உங்களுக்கு எல்லா ஸ்பெசிஃபிகேஷன் நான் உங்களுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்டேன். இதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு இன்னும் கிளாரிட்டி வேணும் அப்படின்னா நீங்கள் எனி டைம் கால் பண்ணலாம். நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னா நம்ம நம்பர் கொஞ்சம் பிஸியாகவே இருக்குது. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு லேண்ட்லைன் இருக்குது, zero four five two two three four three six eight seven, இந்த நம்பருக்கு வாங்க. ஸோ நம்ம நம்ம பேசிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, ரேட் கொடுத்துறேன், அருமையான ரேட், நல்ல ரேட், எங்கேயுமே நீங்கள் கிடைக்காத ரேட். பாருங்க, உங்களுக்கு twenty watts thousand three hundred, அப்புறம் ஃபார்ட்டி வாட்ஸ் பாருங்க தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட், அங்கிட்டு பாருங்க சிக்ஸ்டி வாட்ஸ் அது two thousand seven hundred. So அருமையான ரேட் நண்பர்களே, இந்த ரேட் எங்கேயுமே கிடைக்காது. ரொம்ப குவாலிட்டி மெட்டீரியல். உங்களுக்கு ஒன் இயர் சூப்பராக நான் வாரண்டி கொடுக்குறேன், நானே தான் உங்களுக்கு வாரண்டி. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் சூப்பராக அவைல் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், கால் பண்ணி எடுக்கலாம், லேண்ட்லைன் வாங்க. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் பேராவது எனக்கு கால் பண்றீங்க. கால் பண்றவங்க எல்லாருமே எல்லா டீட்டெயில் கிளாரிட்டி எல்லாமே கேட்டுக்கிறாங்க. கேட்டுக்கிட்டு ஃபைனலா அண்ணே சிஓடி உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. சிஓடி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் அவங்களுக்காக பேசின அந்த எனர்ஜி டைம் எல்லாமே வேஸ்ட் ஆகி ஃபோனில் பேசிட்டு இருக்கும்போது அப்படி சடனாக கட் பண்ணிட்டு போயிடுறாங்க. நான் என்ன சொல்ல வரேன், ஸோ நண்பர்களே பாருங்க, நீங்கள் ஒரு வீடியோவை பார்க்கும்போது அதனுடைய ஹோம் பேஜுக்கு போங்க. எந்த வீடியோ வந்தாலும் அதனுடைய ஹோம் பேஜுக்கு போங்க. ஹோம் பேஜுக்கு போனீங்கன்னா அவங்க எத்தனை வருஷம் அந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க, யூடியூப்குள்ள என்னைக்கு வந்தாங்க, அவங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ் என்ன, அவங்களுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, எவ்வளோ வியூஸ் இருக்குது, அவங்க வீடியோஸ் எப்படி போடுறாங்க, அவங்க ஷாப் வச்சிருக்காங்களா, இல்லை வீட்டில இருந்து பண்றாங்களா, இல்லை எங்கேயோ சம்மந்தம் இல்லாத இடத்துல இருந்து பண்றாங்களா, இப்படியெல்லாம் நீங்க ஈஸியா அவங்களுடைய ஹோம் பேஜுக்குள்ள போனால் உங்களால ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ அதை செய்யுங்க. ஏன்னா நீங்க உங்களுக்கு ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸுக்கு நிறைய இடத்துல நீங்க ஏமாற்றப்பட்டிருக்கீங்க. அதனால என்கிட்டயே நீங்க அப்படிதான் கேட்குறீங்க. நான் என்ன சொல்ல வரேன், என்னையும் நீங்க அப்படி கிராஸ் வெரிஃபிகேஷன் எல்லாரையும் அப்படி பாருங்க. அப்படி பண்ணும்போது உங்களால யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ நான் எதுக்காக அதை சொல்றேன்னா, மூணு நிமிஷம் பேசிட்டு அதுக்கப்புறம் இமீடியட்டாக கட் பண்ணிட்டு போறீங்க இல்லையா, அப்போ என்னோட டைமு என்னோட எனர்ஜி எல்லாமே வேஸ்ட் ஆகுது, உங்களுக்கும் வேஸ்ட்டாக தான் ஆகுது. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியாம. ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன் நண்பர்களே, இதுல இது எல்லாத்தையும் தாண்டி நான் வந்து உங்களுக்கு சிஓடி அரேஞ்ச் பண்ணணும்னா உங்களையும் என்னையும் இப்போ இணைப்பதற்கு பாலம் எதுவுமே கிடையாது, யாருமே கிடையாது. நான் செல்லர், நீங்க பையர். ஸோ ரெண்டு பேருக்கும் இன்பிட்வீன்ல யாருமே கிடையாது. நீங்க சிஓடி கேட்குறீங்க, சிஓடி அப்படி நம்ம பண்ணும்போது இடையில இன்பிட்வீன்ல ரெண்டு பேர் வர்றாங்க உங்களையும் என்னையும் இணைப்பதற்கு. ஸோ இவர் ஒரு பத்து பர்சன்டேஜ் கேட்குறாரு, அவர் ஒரு பத்து பர்சன்டேஜ் கேட்குறாரு. ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராடக்டோட காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அது உங்கள்கிட்ட வாங்கி தான் நாங்கள் தரணும். ஸோ அதனால அதுல எனக்கு ஈடுபாடு இல்லை. ஸோ நம்மளுடைய மெயின் மோட்டோவே பாருங்க, ரேட்டு நல்ல எக்கனாமிக்காக இருக்கணும். எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் ஒரு சின்ன மார்ஜினில் ஆப்ரேட் பண்ணுவேன், நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். அது அவங்களுக்கு போய் கண்டிப்பான முறையில் எந்த இடத்துல கம்பேர் பண்ணாலும் ரேட்டு வந்து நல்ல ரேட்டுக்கு நல்ல குவாலிட்டி மெட்டீரியல் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத எண்டு யூசர் ஆகிய நீங்கள் வந்து அதை ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறத என்னோட மெயின் மோட்டோ. ஸோ நீங்கள் நம்பிக்கை இருந்தால் மட்டும் நம்மளோட தொடர்பு கொள்ளுங்க, வாங்குங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.